Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிர் லட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பேன் அடுப்பில் வச்சு 150 கிராம் அளவுக்கு பச்சை பயிரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து அந்த பேனில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்குமே நம்ம வறுத்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா, லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். லோ ஃப்ளேம்லேயே நம்ம கரண்டி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகும். இந்த டைமில் நம்ம வந்து ஒரு 2 ஏலக்காய் நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா ஆற வச்சுருங்க. ஆற பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வறுத்து வச்ச பச்சை பயிரையும் ஒரு 50 கிராம் அளவுக்கு ஒயிட் சுகரும் நம்ம ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் நல்லா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து கை வச்சு எடுத்து பார்த்தாலே தெரியும் நல்லா பவுட்ராக இருக்குதா அப்படிங்கிறது. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, அது மறுபடியும் அதே பேனை அடுப்பில் வச்சுட்டு 1 to 1.5 அளவுக்கு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணி நல்லா நெய் மெல்ட் ஆனதும் நான் வந்து ஒரு 4-5 முந்திரியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த முந்திரியை நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுக்க போகிறோம். முந்திரி வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்குமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் அந்த முந்திரி வந்து கருகாது, இல்லைன்னா கருகிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பச்சை பயிர் மாவை அந்த நெய்யோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ வந்துட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, நான் வந்து ஹாட் வாட்டரை நல்லா ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு அந்த பச்சை பயிர் மாவோட மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம இந்த பதத்துக்கு தான் வரும். இந்த பதம் வரும்போது இப்போ கையில் உங்களுக்கு வந்து எடுத்து பார்த்தாலே தெரியும், ஒரு லட்டு பிடிக்கிற பதமாக இருக்கும். இதுதாங்க பதம். இந்த மாதிரி நம்ம வந்து இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஒரு இப்படி லட்டு மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. சிம்பிளாக ஒரு ஹெல்த்தியானது ரெசிபி தாங்க இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.